இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகின் நம்பர் 1 ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் அதிக அளவில் தேவைப்படுது. இதற்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம். இந்த வேலைக்கு இப்போதைக்கு ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது. என்ன வயது உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 28 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரியில் UG degree or PG degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா 16,900 ரூபாயிலிருந்து 17,100 ரூபா வரைக்கும் நமக்கான சிடிசி சம்பளமாக இருக்கும். நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,890 ரூபாலேருந்து 14,160 ரூபா வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டாச்சு. என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் உங்களுக்கு இருக்குது. ஹாஸ்டலும் இவங்கள்ட்ட அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு நம்ம ரெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு போனஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மதியம் 2:30 மணி வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் ரன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் 2:30 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் உங்களுக்கான செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும். நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணிலேருந்து காலை 6 மணி வரைக்கும் இருக்கும். இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அப்டேட் ரெசியூம் இருக்க வேண்டியது அவசியம். Aadhaar card, bank passbook, all educational சர்டிஃபிகேட்டும் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3 உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஓசூர் மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இதற்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தெரிந்த பெண்கள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.